ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் தினமும் செய்ய வேண்டிய இரண்டாவது அறிக்கை. பரிசுத்த வேதாகமம் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவை பற்றி எனக்கு வெளிப்படுத்துகிறதோ நான் அவ்வாறு இருக்கிறேன். Jesus Christ is to me what the word says he is. வேத வசனம் இயேசு கிறிஸ்து எனக்கு எப்படிப்பட்டவர் என்பதை தெளிவுபடுத்துகிறதோ அப்படிப்பட்டவரே என் இரட்சகராய் இருக்கிறார் என்பது அதிக நிச்சயம். இது இரண்டாவது அறிக்கை. இதனுடைய அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது அறிக்கை, வேத வசனம் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவை எனக்கு சொல்லுகின்றதோ, புரிய வைக்கிறதோ, அவ்வாறே இயேசு கிறிஸ்து எனக்கு இருக்கிறார் என்பது இரண்டாவது அறிக்கை. இந்த அறிக்கைக்கு தொடர்புடைய ஆதாரமான வேத வசனங்கள் என்னவென்றால், 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 30வது வசனம். அதிலே நீங்கள் கிறிஸ்துவுக்குள் எப்படிப்பட்டவர், யார் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 30வது வசனம். இந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அந்தப்படி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக நீங்கள் இயேசு கிறிஸ்துவினாலே ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாய் இருக்கிற தேவன் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார். 31வது வசனம், அவரே தேவனால், இயேசுவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமாய் இருக்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி, இந்த உலகத்தினுடைய அதிபதிகள் எல்லாம் வெட்கப்படுத்தும்படி தேவன் உங்களை தெரிந்தெடுத்து கொண்டிருக்கிறார், உங்களை நேசிக்கிறார். அதற்கு எந்த நிபந்தனைகளும் அல்ல, நிபந்தனையற்ற அன்பு தேவனுடையது. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய ஆவியும் உங்களுடைய ஆன்மா சரீரமும் மீட்கப்பட்டிருப்பதினாலே நீங்கள் அவரை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். அதே போல் நீங்கள் இயேசு கிறிஸ்துவினாலே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஞானம் பெற்றிருக்கிறீர்கள். இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிற நீதியையும் பெற்றிருக்கிறீர்கள்.
உங்கள் சரீரத்திலும் எண்ணங்களிலும் பாவ உணர்வுகள் இருக்கலாம், அதோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் ஆவியிலே பரிசுத்த ஆவியானவர் இருப்பதினாலே நீங்கள் பரிசுத்தமாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவினாலே மீட்கப்பட்டு விட்டீர்கள். இதுவே சத்தியம். இதை தவிர வேறொரு சத்தியம் இல்லை. இந்த வேத வசனத்தை நீங்கள் உள்வாங்கி அறிக்கையிடும் பொழுது இதன் உள்ள ஆழங்களை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய ஞானமும் அவருடைய ரட்சிப்பும் அவருடைய பரிசுத்தமும் அவருடைய நீதியும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலே வேத வசனம் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு என்னவென்று சொல்லுகின்றதோ அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட மாட்டார். அதனாலே இரண்டாவது அறிக்கை நீங்கள் செய்ய வேண்டியது, இயேசு கிறிஸ்து வேத வசனம் எனக்கு எப்படி வெளிப்படுத்துகிறதோ என்னை மீட்கிறவராக, எனக்கு ஞானம் தருகிறவராக, என்னை ரட்சிக்கிறவராக, என்னை நீதியில் நிலைநிறுத்துகிறவராக இருக்கிறார் வேத வசனம். மூன்றாவது கட்டளையான பரிசுத்தாவியானவர் வேத வசனத்தின்படி நமக்கு எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறாரோ அவ்வாறே நம்மோடு இருக்கிறார் என்பது அதிக உறுதி நிச்சயம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். அவர் ஆலோசகராக இருக்கிறார். நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சுக்களோடு நமக்காக விண்ணப்பம் செய்கிறவராக இருக்கிறார், இடைப்படுகிறவராக இருக்கிறார், நமக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் நாம் செயல்பட முடியாத பொழுது, நாம் பரிதவிக்கும் பொழுது, தோற்றுப்போகிற நிலைக்கு வரும் பொழுது அவர் நம்மை தூக்கி நிலைநிறுத்துகிறவராய் இருக்கிறார். கிரேக்க மொழியிலே பரிசுத்த ஆவியானவருக்கு அலோஸ் பரக்லட்டோஸ் என்று பெயர். ஒன்றிலிருந்து மற்றொன்று என்பதுதான் அதனுடைய அர்த்தம். குமாரனிலிருந்து பிதாவிலிருந்து வெளிப்படுகிறவர் பரிசுத்த ஆவியானவர். ஒன்றிலிருந்து மற்றொன்று, மற்றொன்று தான் அது, இரண்டு அல்ல. பிதாவுக்குள்ளும் குமாரனுக்குள்ளும் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது உங்களுடனே கூட இருக்கிறார் என்பது அதிக நிச்சயம்.
இயேசு கிறிஸ்து 2000 வருஷங்களுக்கு முன்பாக இந்த பூமியிலே மனிதனாக வாழ்ந்த பொழுது அவர் பழைய ஏற்பாட்டின் காலகட்டத்திலே வாழ்ந்தவராக இருந்தார். அவரோடு இருந்த மக்கள், அவர் எதிர்கொண்ட மக்கள், அவர் ஊழியம் செய்த மக்கள் அனைவரும் பழைய ஏற்பாட்டுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். புதிய ஏற்பாடு அப்பொழுது செயல்பாட்டிற்கு வரவில்லை. என்றைக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னைத்தானே பூரண பலியாக ஒப்பு கொடுத்தாரோ, அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டதோ, என்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அவர் மரணத்தை ஜெயித்தாரோ, அன்றிலிருந்து தான், அந்த மரணத்திற்கு பிறகுதான், அவர் வெற்றியடைந்த பிறகுதான் புதிய ஏற்பாடு பரிசுத்த ஆவியின் ஊழியம் துவக்கமாயிற்று. பழைய ஏற்பாட்டிலே பிரமாணங்களும் கட்டுப்பாடுகளும் அதிகம். புறஜாதிகள் ரட்சிப்புக்கு வழி இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே புறஜாதிகள், யூதர்கள் அல்லாதவர்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு மிகப்பெரிய வாசலாய் இருக்கிற ஒரே வாசலாய் இருப்பவர் இயேசு கிறிஸ்து. மகாபரிசுத்த ஸ்தலமாகிய பிதாவினிடத்திலே நாம் சேர்வதற்கு திரை கிழிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டை பரிசுத்த ஆவியானவர் மூலமாக துவக்கினார். பழைய ஏற்பாட்டிலே எல்லோருடைய ஜெபமும், பழைய ஏற்பாட்டு ஜெபமும், கர்த்தாவே எனக்கு இரங்கும், எனக்கு இதை செய்யுங்கள், எனக்கு இதை கொடுங்கள் என்பது அவரிடத்தில் கேட்பது பழைய ஏற்பாட்டு ஜெபம். இயேசு கிறிஸ்துவனுடைய பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்ட பிறகு இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருக்கும் அதே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசமாய் இருப்பதினாலே நாம் அவருடைய சகோதரர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம், நண்பர்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அதனாலே பரிசுத்த ஆவியின் மூலமாக நீங்கள் பிதாவினிடத்தில் கேட்காமல் உங்களுக்கு தேவையான காரியங்களை வாயின் வார்த்தையினாலே நீங்கள் அறிக்கையிடும் பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். பழைய ஏற்பாட்டு ஜெபம் பிதாவினிடத்திலே கேட்பது, புதிய ஏற்பாட்டு ஜெபம் பிதாவினிடத்திலே இயேசுவின் நாமத்தினாலே பேசுவது. உங்கள் தேவைகளை அறிக்கையிடும் பொழுது அது உருவாக்கப்படும் என்பதே உண்மை. எபிரேயர் 9வது அதிகாரம் 17வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து அவருடைய மரணத்தின் மூலமாக இதை உறுதிப்படுத்துகிறார். எபிரேயர் 9வது அதிகாரம் 17வது வசனம். மரணம் உண்டான பின்பே மரண சாதனம் உறுதிப்படும், அதை எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லையே. நீங்கள் யூதர் வம்சத்தில் பிறந்தவர்களாக இல்லாதவர்களாக இருக்கலாம், புறஜாதியாக இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதா நம்முடைய பரம தகப்பன் எழுதிய ஒரு உயிர் சாசனம் உள்ளது. அந்த உயில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பின்புதான் அது உயிர் பெறுகிறது. ஒரு மனிதனுக்கு உயில் எழுதப்பட்டால் அந்த மனிதனுடைய மரணத்திற்கு பிறகுதான் அந்த உயிலுக்கு உயிர் கிடைக்கும், அது செயலாக்கப்பட முடியும், உயிரோடு இருக்கும் பொழுது அல்ல. எபிரேயர் 9வது அதிகாரம் 17வது வசனத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, மரணம் உண்டான பின்பே மரண சாசனம் உறுதிப்படும், அதை எழுதினவன் உயிரோடு இருக்கையில் அதற்கு பலன் இல்லையே. அதுபோல இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக பிதா எழுதின உயில் உயிர் பெற்றது. அந்த உயில் என்னவென்றால், பிதாவுக்குள்ளும் குமாரனுக்குள்ளும் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாக நீங்கள் அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது வாசம் செய்கிறார். இது மிகப்பெரிய உயில் சாசனம். அதனால் ரட்சிப்பை பெறக்கூடிய அந்த இரத்த சாசனம், மரண சாசனம் உயிர் பெற்று உங்களுக்குள் உங்கள் மூலமாக உயிர் பெறுகிறது என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதனாலே பிதா எழுதின பரம நித்தியமான உயில் சாசனம் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக செயலாக்கப்பட்டிருக்கிறது.